என்னை இயக்கி கொண்டிருக்கும் இதய உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம மக்களாட்சி அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நீங்க வந்து மக்களாட்சி அப்படின்னாலும் ஜனநாயகம் அப்படின்னாலும் குடியாட்சி அப்படின்னாலும் ஒண்ணுதான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். மூணும் வெவ்வேறு கிடையாது. மக்களாட்சி, ஜனநாயகம், குடியாட்சி மூணுமே ஒண்ணுதாங்க. ஃபர்ஸ்ட் மக்களாட்சினா என்ன? ஃபர்ஸ்ட் மக்களாட்சிங்கிறது ஒரு அரசாங்க அமைப்பு முறைக்கு பேர் தாங்க மக்களாட்சி. முன்னாடி மன்னராட்சி முறை இருந்துச்சு. மன்னராட்சி முறை எப்படி இருந்துச்சு? இப்போ ஒரு மன்னர் இருக்கிறாரு அப்படின்னா அந்த மன்னர் இறந்தோடனே அவருக்கு அப்புறம் அவங்களுடைய மகன், அதுக்கப்புறம் அவங்களுடைய மகன் அப்படின்னு பரம்பரை பரம்பரையா அவங்களே ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்க. இது மக்களிடையே வந்து ஒரு ஏற்றத்தாழ்வை உருவாக்குனுச்சு. என்னடா அந்த குடும்பத்தில் உள்ளவங்க மட்டுமே நம்மளை ஆட்சி செய்யறாங்களே, என்னடா அவங்கள மட்டுமே நம்ம வந்து எப்போதுமே நம்மளை ஆட்சி செய்யறதுக்காக வச்சுக்கிறோமே அப்படிங்கிற ஒரு சின்ன மனக்கசப்போட இருந்துச்சு. இதெல்லாம் மன்னராட்சி இப்படி போயிட்டு இருக்கிற காலகட்டத்துல ஆங்கிலேயர்கள் உள்ள வந்து நம்மளை அடிமைப்படுத்தி ஆங்கிலேயர் ஆட்சி நடந்துச்சு. இந்த ஆங்கிலேயர் ஆட்சி எப்பா இதுக்கு மன்னராட்சியே தேவலாம் அப்படிங்கிற மாதிரி போய் அதுக்கப்புறம் பல போராட்டங்கள், பல புரட்சிகள், பல கிளர்ச்சிகளுக்கு பிறகு உருவானதுதான் இந்த மக்களாட்சி. இந்த மக்களாட்சிங்கிறது அரசாங்க முறை. ஏற்கனவே சொல்லிட்டு அரசாங்க முறைன்னு. மக்களாட்சி ஆங்கிலத்துல என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா Democracy அப்படின்னு சொல்லுவோம். Democracy ங்கிறது ஒரு கிரேக்க சொல். டெமோஸ் அப்படின்னா மக்கள். டெமோஸ் கிரேக்கத்துல டெமோஸ் அப்படின்னா மக்கள்னு பேரு. கிரேசியா அப்படின்னா அதிகாரம் அப்படின்னு பேரு. மக்கள் அதிகாரம். இந்த மக்கள் அதிகாரம் அப்படிங்கிற வார்த்தை தான் மருவி மக்களாட்சியா உருவானுச்சுங்க. மக்களாட்சிங்கிறது கிரேக்க சொல் அப்படின்னா குடியாட்சிங்கிறது ரோம் சொல். இது எப்படி நாம வச்சுக்கலாம் அப்படின்னா மக்களுக்கு கிரேவி ரொம்ப பிடிக்கும், மக்களுக்கு கிரேவி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மக்களாட்சிங்கிறது கிரேக்க சொல் அப்படின்னு நாம வந்துடும். குடியாட்சி அப்படின்னா ரோமானிய சொல். குடியாட்சி அப்படின்னாலும் மக்களாட்சி தான். குடியாட்சிங்கிறது ஒரு ரோமானிய சொல், ரோம் சொல். ஓகே, இப்ப இந்த மக்களாட்சி, மக்கள் அதிகாரம் இதுதான் மருவி மக்களாட்சியா வந்துச்சுன்னு உங்களுக்கு புரிஞ்சுட்டு, இந்த மக்களாட்சிக்கு சரியான ஒரு டெஃபனேஷன், அதாவது மக்களால் மக்களுக்காக மக்களே ஆட்சி செய்வது அப்படின்னு சொன்னாங்க. இது யார் சொன்னாங்க அப்படின்னா ஆப்ரஹாம் லிங்கன். ஆப்ரஹாம் லிங்கன் அமெரிக்க ஜனாதிபதி, அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஆப்ரஹாம் லிங்கன் தான் மக்களால் மக்களுக்காக மக்களே ஆட்சி செய்வது மக்களாட்சி அப்படின்னு சொன்னாருங்க. நம்மளால நமக்காக நம்மளே ஆட்சி செய்வது எவ்வளவு ஈஸியா சொல்லிட்டாரு பாருங்க. எவ்வளவு பேரு மக்களாட்சிக்கு டெஃபனேஷன் கொடுத்திருந்தாலும் இவரு சொன்னதை நாம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அந்த அளவுக்கு ஈஸியா சொல்லிட்டாங்க. அடுத்து உலக மக்களாட்சி தினம் எப்பனா செப்டம்பர் 15 2007ஆம் ஆண்டு ஐநா சபை வந்து செப்டம்பர் 15 உலக மக்களாட்சி தினமா கடைபிடிக்கணும்னு சொல்றாங்க. அதுல இருந்து ஐநா சபை சொன்ன நாள்ல இருந்து 2007ல இருந்து செப்டம்பர் 15 உலக மக்களாட்சி தினமா நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். ஓகே, இந்த மக்களாட்சியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முறை இருக்குங்க. ரெண்டு முறை இருக்கு. நேரடி மக்களாட்சி, மறைமுக மக்களாட்சி. நேரடி மக்களாட்சினா என்ன? பொது வாக்கெடுப்பின் மூலம் மக்களே சட்டங்களை உருவாக்குகின்றன. அதாவது இப்போ வந்து ஒரு பொதுவா ஒரு திட்டம் அமல்படுத்தணும், ஒரு நலத்திட்டம் கொண்டு வரணும், ஒரு சட்டத்திட்டம் அமல்படுத்தணும் அப்படின்னா இவை இடையில வந்து யாருமே அமைச்சர்கள், பிரதமர், முதல்வர் அப்படின்னு யாருமே கிடையாது. மக்களே அமல்படுத்திப்பாங்க. தமக்கு தேவையான திட்டத்தை தாங்களே அமல்படுத்திப்பாங்க. எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு பொது வாக்கெடுப்பு வைப்பாங்க. இப்போ வந்து உதாரணத்துக்கு என்ன சொல்லலாம், இப்போ ஒரு செல்போன் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வராங்க அப்படின்னா, நாட்டில் உள்ள மக்கள் எல்லாருக்கும் செல்போன் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க அப்படின்னா, இப்போ நான் செல்போன் கொடுக்குறதா இருக்கிறோம்ப்பா, இதை நீங்க யார் யார் ஆதரவு தெரிவிக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஒரு 51% மக்கள் ஆதரவு தெரிவிச்சாங்க அப்படின்னா செல்போன் கொடுத்துருவாங்க, அந்த நாட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் கொடுத்துருவாங்க. 49% மக்கள் எதிர்த்தாலும் பரவாயில்ல, ஏன்னா இந்த மெஜாரிட்டியா எது இருக்கோ அதை தான் கணக்குல எடுத்துப்பாங்க. எந்த ஒரு திட்டம் கொண்டு வந்தாலும் மக்கள்கிட்ட கருத்து கேட்பாங்க. அந்த மக்கள் மெஜாரிட்டியா அதிகப்படியா 51% மேல ஆதரவு தெரிவிச்சாங்கன்னா அங்க வந்து அந்த சட்டத்தை அமல்படுத்திடுவாங்க, அந்த திட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்துருவாங்க. ஓகே, அடுத்து மறைமுக மக்களாட்சி. இந்த மறைமுக மக்களாட்சி இன்னொரு பேர் இருக்கு, என்னன்னா பிரதிநிதித்துவ மக்களாட்சி. பிரதிநிதித்துவ மக்களாட்சின்னு பேர் இருக்குங்க. இதுல உங்களுக்கு சொல்லும் போதே தெரிஞ்சிடும், பிரதிநிதித்துவ அப்படிங்கும்போது பிரதிநிதிங்கிற ஒரு ஆள் இதுல வருவாங்க. பிரதிநிதிங்கிறது யாரு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் சட்டங்களை உருவாக்குகின்றனர். இதுதான் மறைமுக மக்களாட்சி. பிரதிநிதிங்கிறவர் யாரு அப்படின்னா எம்எல்ஏ, எம்பிஸ். எம்எல்ஏ, எம்பிஸ், அதாவது சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், member of legislative assembly, member of parliament. இவங்க எம்எல்ஏஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆளை உருவாக்குவாங்க, நியமிப்பாங்க. இவங்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு அவங்க யாருன்னா சீஃப் மினிஸ்டர். எம்பிஸ் எல்லாரும் சேர்ந்து அவங்கள கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு ஆளை உருவாக்குவாங்க, அவங்க யாருன்னா பிரைம் மினிஸ்டர். நம்மளால உருவாக்கப்பட்டவங்க தான் எம்எல்ஏ, எம்பிஸ். இவங்க என்னதான், இவங்க தான் நம்மளுடைய பிரதிநிதி. இவங்க தான் நமக்கு என்னென்ன தேவையோ அவங்க தேவையோ அதெல்லாம் முன்னெடுத்து கொண்டு போய் அரசாங்கத்திட்ட சொல்லுவாங்க. இப்படி பிரதிநிதித்துவ மக்களாட்சி எங்கெங்க நடைமுறைப்படுத்தப்பட்டு வருதுன்னா India, England, United State of America, அமெரிக்க ஐக்கிய நாடுகள்லாம் மறைமுக மக்களாட்சி, பிரதிநிதித்துவ மக்களாட்சி நடைமுறைப்படுத்தப்படுது. நேரடி மக்களாட்சி சுவிட்சர்லாந்துல வெற்றிகரமா, அங்க மட்டும்தாங்க நேரடி மக்களாட்சியை வெற்றிகரமா நடத்திட்டு வராங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். டக்குன்னு ஒரு ரிவிஷன் பார்த்துருவோம் வாங்க. மக்களாட்சிங்கிறது ஆங்கிலத்தில் Democracy, டெமோக்ரஸிங்கிறது ஒரு கிரேக்க சொல், டெமாஸ்னா மக்கள், கிரேசியான அதிகாரம். இதுல வந்து டெஃபினேஷன் கொடுத்தவர் மக்களால் மக்களுக்காக மக்களை ஆட்சி செய்வது, ஆபிரகாம் லிங்கன் கூறிய வார்த்தை இது, கூற்றிரு. குடியாட்சிங்கிறது ஒரு ரோம் வார்த்தை. செப்டம்பர் 15 இதுதான் மக்களாட்சி தினம். 2007ஆம் ஆண்டு ஐநா சபை இதை மக்களாட்சி தினமா கொண்டு வந்தாங்க. மக்களாட்சியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முறை இருக்கு, நேரடி மக்களாட்சி, மறைமுக மக்களாட்சி. நேரடி மக்களாட்சி சுவிட்சர்லாந்துல நடக்குது, மறைமுக மக்களாட்சி பெரும்வாரியான நாடுகள்ல நடக்குது, இந்தியா, இங்கிலாந்து, USA போன்ற நாடுகள்ல நடக்குது. ஓகே, அவ்வளவுதாங்க. இந்த வீடியோல மக்களாட்சினா என்னங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.